Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு கிடைத்த வெற்றி தமிழகத்திற்கு கிடைத்த வெற்றி என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் பாவேந்தர் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இந்திய அளவில் தமிழர்கள் பெருமைப்படக்கூடிய விஷயம் ஒன்று நடந்திருக்கு. துணை குடியரசு 15வது துணை குடியரசுத் தலைவராக சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. மேம், வாழ்த்துக்கள் மேம்.
நன்றி.
இந்த வெற்றி எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த வெற்றியை ஒவ்வொரு தமிழர்களின் வெற்றியாகவும், பாரதிய ஜனதா கட்சியின் ஒவ்வொரு தொண்டனின் வெற்றியாகவும், மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் வெற்றியாகவும், தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றியாகவும் நான் பார்க்கிறேன். நெடுநாளாக தமிழர்களுக்கு ஒரு மத்தியில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்ற ஒரு தாக்கம் நம்ம எல்லாத்துக்குமே இருந்தது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி எல்லா மாநிலத்தை சார்ந்தவர்களும் ஒப்புக்கொள்ளுகின்ற ஒரு தமிழராக ஒரு கடுமையாக நம்மோடு பழகி கொண்டிருந்து ஒரு 40 ஆண்டு காலம் தமிழக அரசியலில் மக்களுக்கு சேவை செய்த எங்களோடு பாஜக தலைவராகவும், எனக்கு ஒரு கூடுதல் மகிழ்ச்சி என்ன என்றால், நான் அவரோடு அரசியலிலும் பணியாற்றி இருக்கிறேன், ஆளுநராகவும் பணியாற்றி இருக்கிறேன். அது மட்டும் இல்லை, நான் ராஜினாமா செய்த 2 மாநிலங்களையும் கூடுதல் பொறுப்பு அண்ணன் தான் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த வகையில் எனக்கு தனிப்பட்ட முறையிலும் மிக்க மகிழ்ச்சி. மரியாதைக்குரிய பாரத பிரதமரை நான் நன்றியுணர்வோடு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள திமுக கூட்டணி தமிழர் ஒருவரை நிறுத்துறோன்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி வேணான்னு சொன்னாங்க, அதனால நாங்கள் விட்டுட்டோன்னு சொல்கிற நேரத்தில் வெற்றி பெறக்கூடாத ஒரு வேட்பாளருக்கு கூட அப்படி ஒரு அங்கீகாரத்தை கொடுக்க முடியாத திமுக கழகம் போன்ற கட்சிகள், ஆனால் வெற்றி பெறக்கூடிய அறுதி பெரும்பான்மையோடு முழுமையான அங்கீகாரத்தை ஒரு தமிழனுக்கு கொடுக்க வேண்டும். அதை மற்ற மாநிலத்தை சார்ந்தவர்களையும் ஒப்புதல் அளிக்கும் அளவிற்கு அதை அவர்கள் மேம்படுத்த வேண்டும் என்று நினைப்பது என்பது நாமெல்லாம் மிகுந்த நன்றியோடு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களை நினைவு கூற வேண்டும். அது மட்டுமல்ல, அண்ணன் சிபிஆர் அவர்கள் கடுமையாக உழைக்கக்கூடியவர், மிக இளைய வயதிலிருந்தே பொது வாழ்க்கையில் ஈடுபட்டவர், எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கக்கூடியவர், ஒரு தொண்டனாக மட்டுமல்ல தலைவராகவும் மிக சிறப்பாக பணியாற்றியவர். அவருக்கு கொடுத்தது நம்ம அனைவருமே மகிழ்ச்சியோடு கொண்டாடக்கூடியது. இன்று தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் மறக்க முடியாத நாள். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு, தமிழக தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டுமல்ல, இந்திய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மறக்க முடியாத நாள். ஆனால் திமுக, தமிழக காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள் போன்ற கட்சிகளுக்கு மன்னிக்க முடியாத நாள். வருங்காலத்தில் ஒரு தமிழரை முன்னிறுத்தினால் கூட தமிழ் தமிழ் என்று பேசிக்கொண்டிருக்கும் இவர்கள், தமிழர்கள் என்று பேசிக்கொண்டிருக்கும் இவர்கள் சொல்லுவதெல்லாம் பொய் பெருமைதான். தமிழர்களுக்கு என்று உண்மையான அங்கீகாரம் வரும்பொழுது இதை அவர்கள் மறுப்பார்கள். இவர்களுக்கு உள்ளிருப்பது தமிழர் பெருமை அல்ல, சுயநல அரசியல் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். மரியாதைக்குரிய பிரதிபா பாட்டீல் அவர்கள் குடியரசுத் தலைவராக முன்னெடுத்த முன்னிறுத்தப்பட்ட போது சிவசேனா நேர் எதிர்கட்சி ஆதரித்தது தன் மாநிலத்தை சார்ந்தவர் என்ற வகையில். அதே மாதிரி மரியாதைக்குரிய பிரணாப் முகர்ஜி அவர்கள் குடியரசுத் தலைவராக முன்னிறுத்தப்பட்ட போது மரியாதைக்குரிய மம்தா பானர்ஜி தன் மாநிலத்தை சார்ந்தவர் என்று எவ்வளவு கொள்கை மாறுபாடுகள் இருந்தாலும் ஆதரித்தார்கள். அதே மாதிரி நம் இன்றைய குடியரசுத் தலைவராக இருக்கின்ற மரியாதைக்குரிய திரௌபதி முர்மு அவர்களை ஒரிசா எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆதரித்தது. ஆனால் அந்த பரந்த மனப்பான்மை தமிழ்நாட்டில் உள்ள திமுக கூட்டணிக்கு இல்லை என்பதை பதிவு செய்யணும். ஆக உடனே உடனே சொல்லுவாங்க, தமிழ்நாட்டுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னு. தமிழ்நாட்டுக்கு நீங்கள் யூபிஏல செஞ்சதை விட அதிகமாக செய்து கொண்டு இருக்கிறோம். ஆக இனிமேல் உங்கள் பொய் தமிழ் பற்றும் பொய் பிரச்சாரமும் எடுபடாது என்பதை இப்பொழுது அடிகோலிட்டு காண்பிக்கிறேன்.
துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் வாங்கியிருக்கக்கூடிய அந்த வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகளை தாண்டி கூடுதலான வாக்கு பெற்றிருக்கீங்க. இந்த தருணம் எப்படி இருக்கு?
இல்லை, இது வந்து நான் ஏற்கனவே நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி பலம் பெற்று வருகிறது. இன்னைக்கு ஒரு சவாலான சூழ்நிலையில் America போன்ற நாடுகள் நம்மளை துச்சமாக நினைக்கின்ற நேரத்தில், இல்லை இந்த இந்தியாவை பலம் பொருந்திய நாடாக முன்னிறுத்துவேன் என்று சசி தரூர் போன்ற எதிர்கட்சியை சார்ந்தவர்களின் பாராட்டையும் பெற்றவர் மரியாதைக்குரிய பாரத பிரதமர். சசி தரூர் நேராக சொல்லிட்டாரு. நேராக சொல்ல முடியாம உள்ளுக்குள்ள ஆதரவு கொடுக்க வேண்டியவர்கள். ஆக இது தேசிய ஜனநாயக கூட்டணியின் பலம் கூடியிருக்கிறது, மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் பலமும் கூடியிருக்கிறது, இன்னொன்று தமிழரான அண்ணன் சிபிஆர் அவர்களின் பலமும் கூடியிருக்கிறது, தமிழர்களுக்கு பெருமை கூடியிருக்கிறது என்று நான் சொல்வேன்.
இப்போ நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான ஆள் இந்தியாவுடைய ஒரு பிரதிநிதித்துவத்துக்கு போறாரு. உங்களில் ஒருத்தர் அங்கே போகும்போது கட்சி சார்ந்த உழைக்கக்கூடிய மற்றவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது நான் இது ஒரு கட்சியில் உள்ள 18 கோடி உறுப்பினர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தையும் நம்பிக்கை ஏற்படுத்துது. ஏன்னா திமுகவில் துணை முதலமைச்சராக இருந்தால் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் வர முடியும். காங்கிரஸில் பொதுச் செயலாளராக இருந்தால் அந்த காங்கிரஸை சார்ந்தவர்கள் தான் வர முடியும். அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் இல்லை, கடுமையாக டெல்லியிலிருந்து வெகு தூரத்தில் இருக்கிற தமிழ்நாட்டில் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கின்ற ஒரு தொண்டனுக்கு அங்கீகாரம் கொடுக்க முடியும் என்பது பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்திருக்கின்ற 18 கோடி உறுப்பினர்களுக்கும் ஒரு நம்பிக்கை விதைக்கின்ற ஒரு வெற்றி விதை என்று தான் நான் சொல்லணும்.